ராமேஸ்வரத்தில் இருந்து Kashi க்கு இந்து அறநிலையத்துறை சார்பில் இலவசமாக புனித பயணம் செல்ல அழைத்து செல்லப்பட்ட இருபது மண்டலங்களை சேர்ந்த அறுநூறு பக்தர்கள் நீண்ட நாள் கனவு பயணம் நிறைவேற உள்ளதால் மகிழ்ச்சியுடன் ராமேஸ்வரத்தில் இருந்து புறப்பட்டு சென்றனர். தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் கடந்த மூன்று ஆண்டுகளாக அறுபது வயதிற்கு மேல் உள்ள பக்தர்களை ராமேஸ்வரத்தில் இருந்து Kashi க்கு இலவசமாக ஆன்மீக பயணம் அழைத்து செல்லப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டுக்கான அறிவிப்பானது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வெளியிடப்பட்டு தகுதியான நபர்களை தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இதில் இன்று இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள சிவகங்கை, தஞ்சாவூர், மதுரை, சென்னை, கடலூர், நாகப்பட்டினம், திருநெல்வேலி போன்ற இருபது மண்டலத்தை சேர்ந்த அறுநூறு பக்தர்கள் Rameswaram வந்து ராமநாத சுவாமி கோவிலில் உள்ள இருபத்தி இரண்டு தீர்த்தங்களில் நீராடி சுவாமி தரிசனம் செய்துவிட்டு Kashi க்கு செல்லும் சிறப்பு ரயிலில் புறப்பட்டு சென்றனர். ஆறு நாட்கள் பயணத்தில் Kashi யை முடித்துவிட்டு டிசம்பர் பதினோராம் தேதி மீண்டும் Rameswaram வந்து ராமநாத சுவாமி கோவில் தரிசனம் செய்துவிட்டு பயணத்தை நிறைவு செய்துவிட்டு தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு திரும்பி செல்வார்கள். தஞ்சாவூரை சேர்ந்த பக்தர் ஜோதி கூறுகையில், இந்த அறநிலையத்துறையின் மூலம் அறிவிப்பு வெளியிட்டதை பார்த்து விண்ணப்பித்து தேர்வு செய்யப்பட்டு நேற்று டிசம்பர் நான்கு Rameswaram வந்து காலை கடலில் நீராடி இருபத்தி இரண்டு தீர்த்த கிணறில் நீராடி சுவாமி தரிசனம் செய்து Kashi க்கு சென்று அங்கு Kashi Viswanathar ஐ தரிசித்து மீண்டும் Rameswaram வந்துவிடுவோம். இதுவரையிலும் Kashi க்கு செல்லவில்லை. Rameswaram Kashi செல்வது நீண்ட நாள் கனவாக இருந்தது. தற்போது தமிழக அரசு இந்து அறநிலையத்துறை சார்பில் இலவசமாக அழைத்து செல்வது மகிழ்ச்சியாக உள்ளது என தெரிவித்தார்.